Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்கும் உங்களுக்கு குறிப்புகள் கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் எந்தெந்த வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்க்குமான மொத்த எழுத்துக்கள் கொடுக்கப்படும். ஒவ்வொரு புதிர்க்குமான முதல் எழுத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு புதிர்க்குமான கூடுதல் குறிப்பும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த முதல் எழுத்து அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த முதல் எழுத்தை வந்து ஒரு பொதுவான குறிப்பாக நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக நான் இப்போவே சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். அது உங்களுக்கு ஒரு பொதுவான குறிப்பாகவே நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாகவே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். வாங்க புதிர்களும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. கமெண்ட் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய மா வரிசையில் வரக்கூடிய மே அப்படிங்கிற எழுத்து தான் இன்றைக்கான முதல் புதிருக்கான முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, உண்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உண்மை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு புதிர் தான். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து தான்.
இந்த புதிருக்கான கூடுதல் ஒரு குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து வேக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வேக்ஸ், WAX, ஆங்கிலத்தில் வேக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது வந்து உருகக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, நாம தூங்குறதுக்கு இது பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நம்ம தூங்குவதற்கு, உறங்குவதற்கு பயன்படும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மொத்தம் 3 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான கூடுதல் ஒரு குறிப்பு, ரொம்ப மிருதுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மிருதுவாக அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தில் வந்து சாஃப்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சாஃப்ட் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். நாம இதுவரைக்கும் பார்த்தது 2 எழுத்துக்கள் உள்ள புதிர் பார்த்தோம், 3 எழுத்துக்களை கொண்ட புதிர்களை பார்த்தோம். ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது 4 எழுத்துக்களை கொண்ட புதிர்கள். அந்த புதிருக்கான குறிப்புகள் மொத்தம் 4 எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. முதல் எழுத்து வந்து மே அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசையில் வரக்கூடிய மே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, பருமன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு அந்த சொல்லுக்கு பருமன் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதம் அல்லது எதிர்ச்சொல்னு கூட சொல்லலாம். பருமனா இருக்கவங்க பருமன் குறைந்து கொண்டே வந்தால் இந்த சொல்ல சொல்லலாம். முதல் எழுத்து வந்து மே, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்ற அதே எழுத்தான மே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான கூடுதல் ஒரு குறிப்பு நிதானமாக அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தில் வந்து ஸ்லோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸ்லோ அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது 4 எழுத்துக்களை பார்த்தோம் இதற்கு முன்பாக. இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடியது 6 எழுத்துக்களை கொண்ட புதிர். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6. முதல் எழுத்து வந்து மே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, தமிழ்ல வந்து ஒற்றெழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது புள்ளி வச்ச எழுத்துன்னு சொல்லுவோம். அந்த ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒற்றெழுத்து அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒற்றெழுத்து அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 6 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மே. அடுத்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 7 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து கேண்டில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேண்டில் அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அதை சார்ந்த குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.